அது என்ன சுழலும் கவியரங்கம் என்று நீங்கள் கேட்கலாம். மொழி வாழ்த்துக்கெல்லாம் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அரங்கத் தலைவருக்கு பெரிய அர்ச்சனைகள் ஏதுமில்லை. ஒரே தலைப்புக்கு ஒவ்வொருவரும் ஒரு சுற்று வருவார்கள். அவ்வாறே ஒவ்வொரு தலைப்புக்கும் பல சுற்று வருவார்கள். இவர்கள் பல சுற்று வந்தாலும் உங்களுக்கு தலை சுற்றல் இல்லாமல் பார்த்து கொள்வார்கள். அவர் அவர் வணக்கமும் தொடக்கமும் அன்னை தமிழ் வணங்கி இப்போது வரவேற்பை தொடங்கி வைக்கிறார் அருமை கவிஞர், சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடியோடு விளங்கி வருகிற மகா சுந்தர் அவர்கள்.
வணக்கம். தமிழ்த்தாய் வாழ்த்து. கண்ணலென இனிப்பவளே, கணினிக்கு ஏற்றவளே, இன்னல்களை துளைத்தெடுத்து மின்னலென ஒளிர்பவளே, கண்ணியாய் இருந்தபோதும் கவிஞர்களை பெற்றவளே, அச்சில் புகுந்தவளே, என் ஆவி கலந்தவளே, கொச்சையாய் பேசி உன்னை குலைக்கின்ற வேளையிலும் பச்சை தமிழாய் பவனி வருபவளே, ஊடகத்தில் சிக்குண்டும் உருக்குலைந்து போகாமல் ஏடகத்தில் வீடகத்தில் இதயத்தில் வளர்பவளே, திரைப்படத்தால் நீ தீங்குற்ற போதிலும் உலக வரைபடத்தில் பெரும் பங்கை ஆட்சி செய்யும் பேரழகே, ஓலைச் சுவடிக்குள் ஓய்வெடுத்துக் கொள்ளாமல் மின்னுலகச் சோலைகளில் மின்னுகின்ற மென்மொழியே, செப்பு தகட்டுக்குள் செம்மாந்து இருந்தவளே, கணினி சிப்புக்குள்ளும் சிலிர்த்தெழுந்து செம்மொழியாய் ஆள்பவளே, கற்கண்டு மொழிகொண்டு காவியம் பாடிட்ட கம்பனை பெற்ற தாயே, சொற்கொண்டு விளையாடும் சின்னவன் என்னையும் கரை சேர்க்க வேண்டும் நீயே.
அடடா அடடா, அருமையா,
அறங்கள் அமர்ந்திருக்கும் அத்தனை சான்றோருக்கும் என் அன்பான வணக்கம். தலைவருக்கு சில அர்ச்சனைகள். நீரோட்டம் போல் நெஞ்சில் தமிழ் ஊறும், நினைவெல்லாம் கவி மீன்கள் துள்ளி ஓடும், தேரோட்ட கவியரங்கை சுழல வைப்பாய், தேனூறும் வார்த்தைகளாய் மிரள வைப்பாய், யாரோடும் பகை கொள்ளா தங்கமூர்த்தி, யாரோடும் பகை கொள்ளா தங்கமூர்த்தி, யாழோடு இசையாகும் உந்தன் கீர்த்தி, காரோட்டம் கவிமுக கவிமுகில்கள் முழங்கிடட்டும், கடைக்குட்டி கவிஞன் இவன் வணக்கம் சொன்னேன்.
அருமை அருமை. அந்த மாணிக்க கவிதைகளை என் மனைவியிடம் காட்ட வேண்டும். கொஞ்சம் காணிக்கையோடு அதை கொஞ்சம் கவனமாய் நீங்கள் எழுதி தர வேண்டும்.
சுய அறிமுகம். காவிரி கரையில் பிறந்தவன், தஞ்சை விளத்தூர். காவிரி கரையில் பிறந்தவன், ஓவியனாக வளர்ந்தவன், காவியம் கற்றிடும் மாணவன், கன்னித் தமிழின் காதலன். என் பெயர் மகாசுந்தர். பெயரிலும் உணர்விலும் நான் பேரழகன். பெயரிலும் உணர்விலும் நான் பேரழகன். நன்றி, வணக்கம்.
அருமையா. ஒவ்வொரு தலைப்பிலும் ஒவ்வொருவர் தங்களுடைய அந்த சிந்தனைகளை கொண்டு வருவார்கள். கவி வண்ணம் தீட்டுக. மூன்று பேரை பற்றிய கவி வண்ணத்தை மொத்தமாய் தீட்டுவார்கள். இந்திரஜித், குகன், ஜடாயு. குகனை, இந்திரஜித்தை, ஜடாயுவை மகாசுந்தர் தன் வரிகளிலே கொண்டு வந்து படம் பிடிக்கிறார்.
இந்திரஜித் அவன் ஈழத்தின் தளபதி, ராவணனின் துணிவான வாரிசு. தந்தை சொல் வேதம் என்ற மேகநாதன், தந்தை சொல் வேதம் என்ற மேகநாதன், தன்னுயிரை தந்திட்ட சோகநாதன். இந்திரனை வென்றதனால் சித்தனானான் இந்திரஜித். இந்திரனை வென்றதனால் சித்தனானான். இமைப்பொழுதில் மறைவதிலே எத்தனாவான். மந்திரப்போர் செய்வதிலே மாயக்காரன், மந்திரப்போர் செய்வதிலே மாயக்காரன், மறைந்திருந்து தாக்குவதில் ஜாலக்காரன். சிந்தையிலே நஞ்சு வைத்த தந்தைக்காக சிரத்தையே பறிகொடுத்த நேசக்காரன். தந்தைக்காய் உயிர் நீத்தான் இலங்கை வீரன், தசமுகனையே அளவைத்தான் இளைய சூரன். அடுத்தது குகன். கருப்பு நிறத்தில் எங்கேனும் பால் இருக்குமா?
எப்படி?
கருப்பு நிறத்தில் எங்கேனும் பால் இருக்குமா? கதிரவனில் சிறிதேனும் நீர் இருக்குமா? அருவருக்கும் தோற்றம்தான் பாறை போல, அன்பூரும் தேனூற்று அன்னை போல. உருவத்தால் தெரியாது உண்மை தோற்றம், உள்ளத்தால் உண்டாவதே அன்பின் ஏற்றம். கருவத்தை சிறிதேனும் கல்லாம் அன்பு, கச்சிதமாய் சொல்வதென்றால் குகனே அன்பு. படிக்கத் தெரியாத வேடன் அவனை படம் பிடித்து காட்டுகிறான் கம்பநாடன். பண்பிலே நம்மை கவர்ந்த சேடன் அவன் படகோட்டும் சிருங்கி பேர நாடன். நடிக்கத் தெரியாத தொண்டன் அவன் நாயகனின் உளம் கவர்ந்த தோழன். நள்ளிரவைப் போல் அவன் கருப்பன், நம் நாயகனின் உளம் கவர்ந்த விருப்பன். மீனோடு தேன் கொண்டு வந்தான் அவன் மெய்ப்பொருளுக்கே அமிழ்தத்தை தந்தான். மெய்யுருக அன்பின் வழி சென்றான் அவன் மேன்மையினால் தாயெனவே நின்றான். கடவுளையே கரை சேர்த்த ஓடன் அவன் கருணையிலே உயர்ந்த பண்பாடன்.
அவன் காகுத்தன் சோதரனாய் ஆனான். உள்ளம் கனிந்ததனால் உயர்வுக்கே போனான். அடுத்தது ஜடாயு.
நள்ளிரவை போல கருப்பானவன் நீங்க சொல்றது அடேங்கப்பா.
ஆ ஜடாயு ஜடாயு தேசப்பறவை அல்ல, ஒரு நேசப்பறவை. அது வெறும் பறவை மட்டுமல்ல, சீதையை காக்க உயிர் நீத்த உறவு. அவன் வானப்பறவை அல்ல, ஞானப்பறவை. அவன் வானப்பறவை அல்ல, ஞானப்பறவை. தசமுகனோடு யுத்தம் செய்தான் ஜடாயு. அவன் போர் தொடுத்த வேகம் சிதைந்தது ராவணன் தேகம். உயிர் நீத்த சோகம் ஜானகிக்காய் அவன் செய்தான் தியாகம். இருந்தும் குறையவில்லை ராவணனின் மோகம். நன்றி, வணக்கம்.
இவைகள் பேசினால் என்ன பேசும்? அதுதான் ஒரு கற்பனை. கவியரங்கத்தில் பல தலைப்புகளை நான் கொடுத்தேன். ஒரு தலைப்பை கவிஞர் மகா சுந்தர் கொடுத்தார். அதில் இருக்கிற சதித்திட்டத்தை சற்று முன்னர் தான் நான் தெரிந்து கொண்டேன். மகா சுந்தர் அவர்கள் கொடுத்த தலைப்பு அரியணை ஏறிய பாதுகை. நாங்கள் பாதுகைகளெல்லாம் அங்கு கலட்டி விட்டுத்தான் வந்தோம். மகா சுந்தர் கொடுத்த தலைப்பு அது, அரியணை ஏறிய பாதுகை என்ன பேசும், அதுதான் இப்ப தலைப்பு. மகா சுந்தர் அறிவார், வாங்க வருக.
இவைகள் பேசினால் அரியணை ஏறிய பாதுகை பேசவில்லை. அரியணை ஏறியவுடன் பாதுகையை காரைக்குடியில் இயங்கும் கம்பன் தொலைக்காட்சி ஒரு பேட்டி கண்டால் எப்படி இருக்கும்?
மு மேத்தாவின் நினைவு வருகிறது.
அவர்தான் இந்த கவிதைக்கு பாதிப்பு. பேட்டியாளர் கேட்கிறார், நாட்டு மக்களுக்கு நீங்கள் தரும் செய்தி இது ஒரு இடைக்கால ஏற்பாடு. பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட விருப்பமா? பதில் இல்லை. என்றும் எங்கள் ஒற்றை தலைவன் ராமன் தான். பதவியேற்ற நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? பாதுகை சொல்கிறது, இது பதவி ஏற்பல்ல, பணி ஏற்பு. ராகவன் கால்களை அலங்கரித்த நான் சற்று கௌரவம் பெறுகிறேன், ஆனாலும் துளியும் கர்வமில்லை. ஸ்ரீராமன் கால் துகள் பட்டதால் கல் பெண்ணாகும் என்றால், ஸ்ரீராமன் கால் துகள் பட்டதால் கல் பெண்ணாகும் என்றால், காலே பட்டால் என்ன ஆகும்? செருப்பு கூட சிம்மாசனம் ஏறும். மகுடத்தின் நிலை பற்றி உங்கள் கருத்து? மேலே இருப்பதனால் பெருமை இல்லை, கீழே இருப்பதனால் இழிவும் இல்லை. நிலை மாறும், ஒரு நாள் மகுடங்கள் தலை மாறும்.
அடுத்தது ராவணன் மீட்டிய வீணை. வீணை பேசுகிறது. ராவணனை தொழுத நான் இன்று அழுகின்றேன், தொழுத நான் அழுகின்றேன். ரோம் நகர் எரிந்தபோது நீரோ மன்னன் இசை மீட்டினானாம். இலங்கை வேந்தா நீரோ எம்மை கொடியில் வைத்தாய், மடியில் வைத்தாய், இசையை ஆழ் மனத்தின் அடியில் வைத்தாய். பிறகு ஏன் சிவன் வைத்த சிந்தையில் சீதை வைத்தாய்? பிறகு ஏன் சிவம் வைத்த சிந்தையில் சீதை வைத்தாய்? இல்லை இல்லை, உனக்கு நீயே சிதை வைத்தாய், இலங்கையை சிதைய வைத்தாய். மண்டோதரியும் நானு மட்டுமே அவன் மடியில் தவழ்ந்தோம். மண்டோதரி ராவணனின் இதய வீணை. மண்டோதரி ராவணனின் இதய வீணை. இதய வீணையை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணை அவன் நினைக்கலாமா? சுகராகம் அவன் மீட்ட நரம்பாயிருந்தேன், இலங்கை சிறக்க உரமாயிருந்தேன். காமத்தால் வரம்பை மீறினான் மன்னன். சாமகானம் பாடியவன் காமகானம் பாடினான், சோககானம் கேட்டது. சுருதி மாறிய ராகம் ராவணம், அதனால் இலங்கையே ஆனது வனம். காரணம் அவனது ஆவணம். தொழுத நான் என்று அழுகின்றேன். நிறைவாக அசோகவனத்தில் அழுத பூக்கள். இது கம்பன் பாடாத கற்பனை, கவிஞர் மனத்தில் உதித்த கற்பனை. பூமித்தாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் நாம், பிறந்து சிறந்தவர்கள் நாங்கள். பூக்கள் சொல்கிறது, பிறந்து சிறந்தவர்கள் நாங்கள். சீதையோ சிறந்தே பிறந்தவள். நீல மலர் அழுதது. அந்தோ சீதா அழாதே, என் நிறவண்ணன் தாமரை கண்ணன் ராமன் வருவான், மகிழ்ச்சி தருவான். சூரியகாந்தி சொன்னது, சூரியன் உதிக்கும் திசையே நான் கண்விழிக்கும் கிழக்கு, சூரிய குலம்தான் நம்மிருவருக்கும் இருள் போக்கும் விளக்கு. ரோஜா சொன்னது, அயோத்தி ராமனுக்கு இன்முகம் காட்டுகிறாய் சீதையே, அயோத்தி ராமனுக்கு இன்முகம் காட்டுகிறாய், பறிக்க நினைக்கும் அரக்கனுக்கோ மூர்க்க முள் நீட்டுகிறாய். ஒரு நாள் என் சிவப்பு வண்ணத்தில் இலங்கையில் ராவணன் ரத்தம் சிந்தும், ராமன் கைவண்ணம் அங்கு காண்போம். கண்ணீரிலும் ஆறுதல் தந்தன பூக்கள். நன்றி.
சுற்று நான்கு. இதுவெல்லாம் நடந்திருக்காவிட்டால், தசரதன் வரம் தந்திருக்காவிட்டால், தசரதன் வரம் தந்திருக்காவிட்டால், அடுத்து இவையெல்லாம் எப்படி நடந்திருக்கும் என்பதை உங்களுக்கு சொல்ல மகாசுந்தர் இதோ வருகிறார்.
காவியத்தில் இவையெல்லாம் நடந்திருக்காவிட்டால், தசரதன் வரம் தந்திருக்காவிட்டால், கூனியின் நெஞ்சகம் துடித்திருக்கும். ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று தெரிந்தவுடன் கூனியின் நெஞ்சகம் துடித்திருக்கும், கொடு மன வஞ்சகம் விரிந்திருக்கும், வானளவு சதிவேளை சூழ்ந்திருக்கும், வன்முறைகள் கூட நடந்திருக்கும். கானகம் தசரதன் சென்றிருப்பான். கானகம் தசரதன் சென்றிருப்பான். காட்சிகள் ஆட்சிகள் கவிழ்ந்திருக்கும். ஞானி கைகேயி தாழ்ந்திருப்பாள். ஆணவம் சற்றே சேர்ந்திருக்கும். தசரதன் தன்னிலை இழந்திருப்பான், தர்ம யுத்தமே செய்திருப்பான். தசரதன் தன்னிலை இழந்திருப்பான், தர்ம யுத்தமே செய்திருப்பான். பரதனின் தூய்மை பாரினிலே பகலினில் நிலவென போயிருக்கும். பரதனின் தூய்மை பாரினிலே பகலினில் நிலவென போயிருக்கும். பொதுக்குழு கூட்டங்கள் நடந்திருக்கும். பொதுக்குழு கூட்டங்கள் நடந்திருக்கும். புது புது செய்திகள் வந்திருக்கும். அடிக்கடி பிளாஷ் நியூஸ் போட்டிருப்பார். அடிக்கடி பிளாஷ் நியூஸ் போட்டிருப்பார். நமக்கு அரசியல் காண்டம் விரிந்திருக்கும். அரசியல் காண்டம் கொஞ்சம் விரிந்திருக்கும். வாலி வதம் நிகழ்ந்திருக்காவிட்டால், சர்ப்பத்தில் சயனித்திருந்த பரந்தாமன் கோசலையின் கர்ப்பத்தில் பிறந்ததே மனிதம் உயர்த்த. தவறு செய்தல் மனித இயல்பு. ஆண்டவனே ஆனாலும் அவதாரம் எடுக்கையில் தவறு செய்வான் என்பதே அவதார ரகசியம். வாலிவதம் நிகழ்ந்திருக்காவிட்டால் ராமன் ஆண்டவனாகவே இருந்திருப்பான், வாலி சாதாரண குரங்காகவே இருந்திருப்பான். பழியை தான் ஏற்று புகழை வாலிக்கு தந்தவன் ராகவன். குரங்கு வாலியை குற்றம் உணர்ந்தவனாய் கொற்றவனாய் மாற்றியது ராமனின் பாணம். அதுவே வாலிக்கு தந்தது ஞானம். குற்றம் குறைகள் நிறைந்திருக்கும், கூட்டணி கட்சிகள் மாறியிருக்கும். வாலி வெற்றரசை மட்டுமே ஆண்டிருப்பான், வீடு பெற்று இழந்திருப்பான். வழக்காடு மன்றங்கள் குறைந்திருக்கும். பாலசீனிவாசன் ஐயாவுக்கு தெரியும், வாலி இல்லாட்டி வழக்காடு மன்றமே கிடையாது. வழக்காடு மன்றங்கள் குறைந்திருக்கும்.
நமக்கு நம்முடைய வாழ்வாதாரமும் கொஞ்சம் குறைந்திருக்கும்.
வாலிவதம் சரியா தலைப்பே இருந்திருக்காது.
வழக்காடு மன்றங்கள் குறைந்திருக்கும், பேச்சாளர்களின் வாழ்வாதாரமும் கொஞ்சம் குறைந்திருக்கும்.
வாலிவதம் சரியா தலைப்பே இருந்திருக்காது. வீடணன் அடைக்கலம் நடந்திருக்காவிட்டால், வீடணன் அடைக்கலம் நிகழ்ந்திருக்காவிட்டால் அரக்கர் இனமே அழிந்திருக்கும். ஆட்சி யாருக்கோ போயிருக்கும். இரக்கமில்லா யுத்தம் நிகழ்ந்திருக்கும். யுத்தம் இன்னும் பல்லாண்டு நீண்டிருக்கும். உறக்கத்தில் கம்பன் வீழ்ந்திருப்பான்.
ஓ,
உறக்கத்தில் கும்பன் வீழ்ந்திருப்பான். உறக்கத்தில் கும்பன் வீழ்ந்திருப்பான். உண்மையை வன்மையாய் உரைத்திருப்பான். ராமாயணமும் நீண்டிருக்கும்.
ராமாயணம் பார்ட் டூ வந்திருக்கும். ராமாயணம் பார்ட் டூ வந்திருக்கும். வீடணன் மையத்தில் இருந்திருப்பான். வீடணன் மையத்தில் இருந்திருப்பான்.
மையத்தில்
மையத்தில் வேதனைப்பட்டேன் வந்திருப்பான். நன்றி.
நிறைவு சுற்றாக கடிதம், ராமனுக்கு அனுமன் அனுப்பி வைக்கிற கடிதத்தை தொடர்ந்து மகாசுந்தர் அவர்கள்.
ராமனுக்கு அனுமன் எழுதும் அன்பு மடல். தபால் சேவையில் இல்லை என்பதால் இமெயிலில் அனுப்புகிறேன். Sriraman at Gmail dot com. தலைவா உனக்கென் வணக்கம். இது ஒரு நேயர் விருப்பம். நீங்கள் நினைப்பது போல் காரைக்குடி நேயர்களின் விருப்பம் மட்டுமல்ல, ஆஞ்ச நேயர் விருப்பம். நலமா என் சா என் தாய் சீதை நலமா? நீ இங்கு சுகமே, நான் அங்கு சுகமா? உன்னை காண் கண்ட நாள் முதல் என் பெயரே எனக்கு மறந்து போனது. அடிமட்ட தொண்டனாகிய என்னை அரியணை தாங்க வைத்தாய். கடைக்கோடி ஊழியன் என்னை கருணையால் உயரச் செய்தாய். பக்திமான் எனும் அனுமான் நான் புத்திமான் அல்ல. பக்திமான் எனும் அனுமான் நான் புத்திமான் அல்லன். என்னை பொய்மானின் பின்னால் சென்ற பெண்மானை தேட வைத்தாய். உன் பெயரை உச்சரிக்கும் போதே எனக்குள் கச்சேரி நடக்கிறதே ராமா. உன் பெயரை உச்சரிக்கும் போதே என் மனதுக்குள் கச்சேரி நடக்கிறதே. உன் நாமம் சொல்லும் இடத்தில் உட்கார்ந்திருப்பேன். உண்மை, நான் தலைவனால் உயர்ந்த தொண்டன். அதனால்தான் வணங்க வருவோரையெல்லாம் வணங்கி நின்று வாழ்த்துகிறேன். நேயர் விருப்பம் சொல்லி நிறைவு செய்கிறேன். எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம், ஆளுநர் பதவியும் வேண்டாம், ஊராட்சி தலைவர் பதவி ஒன்றுமே வேண்டாம். என் விருப்பம் என்ன தெரியுமா? கம்பன் அடிசூடி ஐயா முயற்சியில் உலகமே வியக்கும் வண்ணம் உன் புகழ் பாடும் கோட்டம் காரைக்குடி மாநகரது தன்னில் கம்பருக்கு பெரிய கோட்டம், கோவிலூர் சாலை தன்னில் குன்றன நிற்கும் கோட்டம், பாரே வியக்கும் வண்ணம் பைந்தமிழ் கோட்டம் தன்னில் அடுத்த ஆண்டு உன் புகழ் பாடக் கேட்கும் பாக்கியம் போதுராமா. அடுத்த ஆண்டு கம்பன் கோட்டத்தில் சந்திப்போம். எப்போதும் கம்பன் கூட்டத்தில் சேர்ந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய கடிதத்தோடு இந்த அரங்கம் நிறைவு பெறுகிறது. போற்றி புகழுதற்குரிய எம் தலைவன் எம் இறைவன் ராமபிரானின் திருப்பாதங்கள் வணங்கி தொடங்குகின்றேன்.
சொல்லின் செல்வன் நான் இன்று எழுத்துச் செல்வனாகி கடிதம் வரைகிறேன். அலைபேசியில் அழைத்து பார்த்தேன், தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருப்பதாக அக்கருவி உரைத்தது. மின்னஞ்சல் அனுப்ப முயன்றேன். நல் இதயம் இருக்கும் தங்களிடத்தில் இணையம் இருக்குமா என்றெனக்கு தெரியவில்லை. தங்கள் மனைவியை அன்னை சீதாதேவியை தேடி அலைந்தோம் அன்று. அதாவது தங்கள் ஒய்ஃபை காணவில்லை என்று கவலைப்பட்டோம். இன்று வைஃபை இல்லையே என்று கவலைப்பட்டு கலங்கடிக்கிறார்கள். காலங்கள் மாறி போய்விட்டன கண்ணியத்துக்குரியவரே. குருகுல கல்வி இல்லை இப்போது, புத்தகங்களை சுமக்கிற கல்வி. என்னிலும் வலிமையாயிருக்கிறான் ஒரு எல்கேஜி மாணவன். என்னிலும் வலிமையாயிருக்கிறான் ஒரு எல்கேஜி மாணவன், மலைபோல் சுமக்கிறான். நோய்களின் பிடிக்குள் மனிதர்கள் தவிக்கிறார்கள். பத்து சஞ்சீவி மலைகளை கொண்டு வந்தாலும் பத்தாது போல் இருக்கிறது. டோலோ சிக்ஸ் பிப்டி என்றொரு மாத்திரையாம், அதை தயாரித்தவரே இப்போது அகிலத்தில் பெருஞ்செல்வராம். சட்டங்கள் வந்துவிட்டன சத்தியவேந்தனே. கடத்தல் குற்றத்தில் ஈடுபடும் குற்றவாளிகளை அப்பீலுக்கு போக முடியாதபடி ஆயுள் தண்டனை வழங்கி விடுகிறார்கள். வண்ணத்திரையில் வருவோரெல்லாம் பலம் நிறைந்தவராய் பயமுறுத்துகிறார்கள் பகவானே. வண்ணத்திரையில் வருவோரெல்லாம் பலம் நிறைந்தவராய் பயமுறுத்துகிறார்கள் பகவானே. நரம்பை போல் இருக்கும் ஒருவர் நாற்பது பேரை துவம்சம் செய்ததை நானே பார்த்து பதறிப்போனேன். நரம்பை போல் இருக்கும் ஒருவர் நாற்பது பேரை துவம்சம் செய்ததை நானே பார்த்து பதறிப்போனேன். ஆனாலும் அகம் மகிழும் முகம் மலரும் செய்தி என்னவெனில், திரும்பும் திசையெல்லாம் தீந்தமிழ் ஒலிக்கிறது. தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடுகிறார்கள். காவிய நாயகன் தங்களை கழகம் தொடங்கி கௌரவிக்கிறார்கள். ஆண்டுதோறும் அருந்தமிழ் சுடர்களேற்றி ஆனந்தமாய் கொண்டாடுகிறார்கள். உம்மை நினைக்கும் போதெல்லாம் எளியோன் என்னையும் இணைக்கிறார்கள், நினைக்கிறார்கள். என்னையும் தெய்வமாக்கிய என் தெய்வமே, கம்பன் அடிசூடி விருப்பத்தின் வேண்டுகோளை ஏற்று, கம்பன் அடிசூடி விருப்பத்தின் வேண்டுகோளை ஏற்று சிவாலயம் மோகம் நம் காவியத்தை மீண்டும் புதுப்பிப்பதாய் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த உத்தரவாதத்தில் நம்முடைய காவியம் புதிய பதிப்பாய் வர இருக்கிறது. அதை படித்து மகிழும் வரை விடைபெறுகிறோம் ஆசானே. விருந்து படைத்த கவிஞர்களுக்கும் இருந்து கேட்ட தங்களுக்கும் எங்கள் நன்றியினை வணக்கத்தை தெரிவிக்கிறோம். வணக்கம்.